அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 16/10/2025 புரட்டாசி 30 வியாழக்கிழமை. இன்று நமது வீட்டில் குபேர பகவானுக்கு தீபம் ஏற்ற வேண்டிய நேரம், திசை, இந்த வாரம் சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். சென்ற வாரமும் வியாழக்கிழமை உங்களுக்கான பதிவு தரப்பட்டது. அந்த வகையில் இந்த வாரத்திற்கான பதிவு ஆடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று 16ஆம் தேதி இன்று உங்கள் வீட்டில் குபேர தீபம் ஏற்ற நல்ல நேரம் மாலை 6:10லிருந்து 7:10, 6:10லிருந்து 7:10 வரைக்கும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது ஹாலில் கூட ஏற்றலாம், தவறு கிடையாது. ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் அல்லது விபூதி பரப்பி ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கில் நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றுங்கள் அல்லது நெய் ஊற்றுங்கள். நெய் ஊற்றி வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் தண்ணீர் அல்லது பால் அந்த விளக்குக்கு முன்னால் வச்சுட்டு நான் சொல்கிற மந்திரத்தை 111 முறை சொல்லுங்க. நீங்களும் வடக்கு திசை நோக்கி நின்றோ அமர்ந்தோ சொல்லுங்க. ஓம் குருவார பிரியனே போற்றி, ஓம் குருவார பிரியனே போற்றி. இந்த மந்திரத்தை 111 முறை இன்னைக்கு உங்கள் வீட்டில் சொல்லுங்க. முடிஞ்சா கொஞ்சம் சத்தமாக கூட வாய்விட்டு சொல்லுங்க, இல்லைன்னா மனதுக்குள்ளேயே சொல்லுங்க. குபேரனுடைய அருள் இன்று உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு வாரமும் என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கான தீபமேற்றும் நேரத்தையும் மந்திரத்தையும் பதிவிடுகின்றேன். தொடர்ந்து தீபமேற்றி குபேர பகவானின் அருளை பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, குபேர பகவான் பணத்தின் கடவுள். இந்த பணத்தின் கடவுளுக்கு ஒரு மூல மந்திரம் இருக்கு. அதர்வன வேத முறைப்படி சொல்ல வேண்டிய மூல மந்திரம் இருக்கு. அந்த மூல மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஒரு குறிப்பிட்ட சூட்சுமத்தோட நீங்க சொல்லி சித்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வசியம் ஏற்படும். எனவேதான் நமது சொந்தங்களுக்காக தீப ஒளி திருநாள் அன்று, அதாவது வருகின்ற 20ஆம் தேதி அதிகாலை 4 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ள குபேர பகவானின் குபேர உபாசனைய 3 பாடங்களாக வாட்ஸ்அப் மூலமாக அந்த ரகசியத்தை சொல்லித்தர போறேன். நீங்க அந்த நேரத்திலேயே தீட்சையும் வாங்கிக்கலாம், மானசீக தீட்சை. இந்த குபேர உபாசனை உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்க எங்களுடைய கூகுள் பே நம்பருக்கு குபேரன் அல்லது குபேர உபாசனை அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.